ஹாய், Saravanabavam channel நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் உங்களை. ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க குலதெய்வம் பற்றியது. அதனால் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு. இந்த குலதெய்வங்கிற கான்செப்டை வந்து ரீசெண்டாக வந்து எல்லாருமே சொல்லி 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 என்ன பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, குலதெய்வம் கோயில் விளக்கேற்றுங்க, மாவிளக்கு போடுங்க, அங்கே போய் கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன பாயிண்ட் அப்படின்னா, நிறைய பேர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போன பிறகும் பிரச்சனை இருக்குது, போனாலே சண்டை வருது, போனதுக்கப்புறம் பொருளாதாரம் கீழே இறங்கிடுது, பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, வர வேண்டிய ப்ரொமோஷன் வரமாட்டேங்குது, படித்தா மார்க் சரியாக வரமாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்துக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா அதுக்கான விடை தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, இந்த குலதெய்வம் அப்படிங்கிற கான்செப்ட்டு கலியுகத்தில் வந்து எல்லோரும் வந்து கோயிலுக்கு போகிறத விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க. அதனால் வந்து அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக உங்களுடைய குலத்தை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு தெய்வம் ஒன்று இருக்குது, அது உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே யாருக்கும் சொல்லாத ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் ஏதாவது வேண்டுனா உங்களுக்கு அது கிடைக்காது, உங்களுக்கு அது நடக்காது. நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கார் கேட்டிருப்பீங்க, ஆனால் நீங்கள் அந்த கார் வாங்க மாட்டீங்க, உங்கள் பங்காளி அந்த காரை வாங்குவாங்க. அதாவது நீங்கள் வாங்க மாட்டீங்க, உங்கள் பங்காளி அந்த காரை வாங்குவார். ஸோ ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் நீங்கள் ஆசைப்படுவீங்க. உங்கள் கூட வந்து நிற்கிற அந்த உங்கள் பங்காளிகளை ஒருத்தருக்கு அந்த இடமோ வீடோ அவர் வாங்கி முன்னுக்கு போவார். நீங்கள் வந்து ஏமாற்றத்தோடு திரும்பி வருவீங்க. இது என்ன காரணம்னா, இப்படி தான் அந்த டிசைன் வந்து பண்ணப்பட்டிருக்கு. குலதெய்வங்கிற கான்செப்ட் இப்படி தான். எப்படின்னா, எல்லாருமே பங்காளிகள். பங்காளிகள்னால் பழைய சிவாஜி படத்தில் கூட டைலாக் வரும்ல, பங்காளிகள் பகையாளிகள் இந்த கௌரவம் படத்தில். அது மாதிரி என்னென்னா, பங்காளிகள் அப்படிங்கிறதே ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொறாமை கொண்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அது வளர்ந்த பிறகு இந்த பொறாமை வந்துடும், போட்டி பொறாமை வந்துடும். அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இவன் நினைப்பான், அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த கான்செப்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில், நீங்கள் போய் ஏதாச்சும் உங்களுக்காக வேண்டுனீங்கன்னா அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறாமல் உங்களுடைய பங்காளிகளில் ஒருத்தருக்கு யார் கஷ்டப்படுறாங்களோ அல்ல யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேரும். அதே போல் உங்கள் பங்காளிகள் யாராவது எதையாச்சும் வேண்டுனாங்கன்னா அது உங்களுக்கோ இல்லை உங்கள் மற்றவங்களுக்கோ கிடைக்கும். அப்போ என்ன புரிதல் வருது அப்படின்னா, குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக எதையுமே நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் அங்கே போனீங்க, கோயிலுக்கு போகிறீங்கன்னு யாரெல்லாம் உங்கள் பங்காளிகள் கூட வந்திருக்காங்களோ அவங்களுக்கு கேளுங்க. இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, உங்கள் பங்காளி கூட நிற்கிறாரு, அவருக்கு நல்லா இருக்கணும் அப்படி வேண்டுங்க. இவங்க வீட்டில் வந்து கல்யாணமாக பொண்ணு இருக்குன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுங்க. அவர் வாடகை வீட்டில் இருக்கார் இன்னொருத்தர் பங்காளி, அவர் வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு வேண்டுங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு கார் இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காருன்னா அவருக்கு கார் கிடைக்கும். அப்படியே வந்து மற்றவங்களுக்காக நீங்கள் வேண்ட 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 மற்றவங்க வேணுனதெல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நான் சொல்கிறது வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாகவோ இல்லை ஆச்சரியமாவோ என்ன இப்படி ஒருத்தன் சொல்கிறானுங்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள், அனுபவத்தில் நீங்கள் இதை புரிஞ்சுக்குவீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அடுத்து நீங்கள் போனால் உங்களுக்காக எதையுமே வேண்டாதீங்க, எதையுமே கேட்காதீங்க. மற்றவங்களுக்காக, மற்றவங்கன்னா உங்கள் பங்காளிகளுக்காக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேண்டுதலை வைங்க, அவ்வளோ இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் குலதெய்வம் மனம் குளிர்ந்து உங்களுக்கு உங்கள் பங்காளிகள் வேண்டுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யும். இதுதான் இங்கே உள்ள சூட்சுமம். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், குலதெய்வத்தை அன்போடு வச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோவை பிடிச்சவங்க லைக் போட்டு விடுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.